இன்னைக்கு அம்முவும் நானும் ஃபஸ்ட் டைமாக விளையாட போகிறோம். அதுவும் சூப்பர் மார்க்கெட் வச்சு. இந்த சூப்பர் மார்க்கெட்டை வச்சு அம்முவும் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக விளையாட போகிறோம். நிறைய திங்ஸை வாங்கி இவங்க எல்லாருமே நல்லா விளையாடுவாங்க. அப்போ நான் வந்து இவங்களே விளையாடுவாங்களே இவங்களே விளையாடுறாங்களேன்னு யோசிப்போம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த சூப்பர் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி இன்னைக்கு அம்முவும் நானும் விளையாட போகிறோம். அச்சு வர்றதுக்குள்ளே இதை வந்து விளையாடணும். சரியா? சரியா ammu, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் தங்கம். ம் சரி, ஓகே. நீ வந்து இந்த தொட்டில் படுத்துக்கோ, அம்மா வந்து இந்த கிச்சன் செட்டெல்லாம் ரெடி பண்ணிடுறேன். ஓகேவா? கிச்சனுங்கிற சூப்பர் மார்க்கெட்டை ரெடி பண்ணிடுறேன். ஓகேவா? அப்புறம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன வாங்குறதுன்னு நம்ம விளாட்லாம், ஒன்று ஒன்றா எடுத்துட்டு. சரியா குட்டிமா? ம் சரி, படு. ம் ம் சரி சரி சரி, படுங்க படுங்க படுங்க. ம் சரி தூங்கு. அதுக்குள்ளே நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டை ரெடி பண்ணிடுறேன். அவளை வந்து ஃபேனு கீழே ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். அங்கே வந்து ஃபேன் காற்று அவ்வளோ அதிகமாக வராது. அம்மா முழிக்கிறாளா இல்லையான்னு இந்த கேப்லேயே பார்த்துக்கலாம். ஆ சரி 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 சரி. இனி இந்த கிச்சன் செட்டு இந்த சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிடலாம். சரி, இதெல்லாம் எடுத்துடலாமா? அம்மோ தங்கம், இதெல்லாம் வெளியில் எடுக்கிறேன். சூப்பர் மார்க்கெட் மாதிரியே அழுக்கழுக்காக இருக்குது. இதெல்லாம் துணி எடுத்து தான் துடைக்கணும். ம் ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வேறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இருமா அம்முக்குட்டி, அம்மா இதை செட் பண்ணிட்டு உங்களை எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் விளாட்லாம். ம் சரி. இதான் ஃபஸ்ட்டு என்னென்ன? ஓ வாவ், இதில் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்பர்லாம் அமுக்கலாம். ஓ, இந்த இதுக்கு வெயிட் போடுறதுக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செட் பண்ணணும். இதே மாதிரி செட் பண்ணிடலாம்.
பாருங்க, இப்போ எல்லாமே நான் வந்து ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டிட்டேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது எல்லாமே. இந்த எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த வாட்ரு இது, இந்த டிஸ்பென்சர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நிஜமாலுமே இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த பாப்கார்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஜூஸு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து அப்படியே நம்ம டச் பண்ணும்போது நிஜமாலுமே ப்ரெஸ் ஆகுற மாதிரியே ஒரு ஃபீலு. நம்ம கீபோர்டெலாம் தட்டும்போது எப்படி உள்ளே போகுமோ அதே மாதிரி ஒன்று இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இனியும் ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஜூனியர் பேங்க் ஏடிஎம் கார்டெல்லாமே இருக்குது. செம சூப்பராக இருக்குல்ல. இதில் வந்து அந்த ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டினதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஐஸ்கிரீமு, கேண்டி, அப்புறம் இந்த கலெக்ஷன்ஸு, ஆரஞ்சு கலெக்ஷன்ஸு, அப்புறம் இது வந்து ஆர்கானிக் கலெக்ஷன்ஸ், ரெண்டுமே ஆர்கன், இது ஆரஞ்சு, இது வந்து ஸ்ட்ராபெரி, அந்த மாதிரி. இது வந்து ஐஸ்கிரீமு. இந்த வெயிட்டிங்கும் சூப்பராக இருக்குது. ஒரிஜினலாகவே இருக்கிற மாதிரி இந்த கேண்டீஸு, அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. இந்த கேண்டியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு நிஜமாலுமே ஒரிஜினல் சாக்லேட் மாதிரியே இருக்குது. இங்கே அர்ஜுன் வேற கத்துது. ம் பக்கத்தில் ஏதாவது ஒரு நாய் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் அது வந்து கத்திட்டுருக்கு. இந்த super market, home super market ரொம்ப செமையாக சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு நிஜமாக. அச்சுவெல்லாம் பார்த்தான்னா அப்படியே கவ்விக்குவா. அதுக்கு முன்னாடி நம்ம ammu பாப்பா வந்து இனி தூங்கிட்டே இருக்காங்க. எந்திரிச்சா நல்லா விளையாடிடலாமேன்னு பார்த்தா அவங்க தூங்கிட்டே இருக்காங்க. சரி, ammu எந்திரிக்கிறதுக்குள்ள இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு பேர் வைக்கணுமே, என்ன வைக்கலாம்? நம்ம ammu பேரே வச்சிடலாமா? Ammu super market. ஏ சூப்பராக இருக்கு. இந்த சூப்பர் மார்க்கெட்டோட பேர் Ammu சூப்பர் மார்க்கெட். இனி அச்சு வந்து என்ன சொல்கிறான் அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாப்பா தூங்கி எந்திரிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏ ammu பாப்பா எந்திரிச்சாச்சே, வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. ஏ வரேன்னு சொல்லிட்டா. வாங்க ammu, நம்ம நம்ம சூப்பர் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணலாம். போய் ammu குட்டி விளாடலாம் தங்கம், செல்ல குட்டி விளாடலாம் ammu. சரி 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 சரி. ம் ammu விளையாடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சரிம்மா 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 தங்கம். ஆ இங்க பாருங்க நம்மளோட சூப்பர் மார்க்கெட். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு என்ன நேம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம ammu குட்டி பேர் வச்சிருந்தா நம்ம பேர் வச்சு கூப்பிடலாம். இங்க இப்போதைக்கு Ammu சூப்பர் மார்க்கெட். ஏ ஜோரா கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஓகே, அம்முவோட சூப்பர் மார்க்கெட் ரெடி ஆயிடுச்சு எங்க செல்லத்துக்கு. ஏ அம்முக்கு இப்போ என்ன வேணுமா? ammu தான் முதல் போனி இதில் செய்ய போகிறாங்க. ஏ வெயிட் மிஷின் தள்ளி விட்டுட்டாங்க. அடுத்தது அடுத்தது எதை எடுக்கிறீங்க? எடுங்க ammu குட்டி எடுங்க. என்ன வேணும்? சாக்லேட் வேணுமா? என்ன வேணும்? ஏதாவது எடுங்க பார்க்கலாம். ஏதாவது எடுங்க. அம்மம்மா உங்களுக்கு என்ன வேணும் தங்கத்துக்கு? எடுங்க செல்லக்குட்டி எடுங்க. சரி சரி வேண்டாம், ஒன்று வேண்டாம், அம்மாவே எடுத்துறேன்.
ஏ தங்கச்சி ammu, ஏ என்னை விட்டுட்டு எதுக்கு கிச்சன்ல விளையாடுறீங்க?
என்ன இது கிச்சன் செட் இல்ல, சூப்பர் மார்க்கெட்டு. சிரிக்கிறியா கோவப்படுறியா? ammu அக்காவை பாரு, சிரிக்கிறியா கோவப்படுறியா? ammu சிரிக்கிறா. அதான் என்ன பண்றேன்னு கேக்குறா. நீ என்ன பண்றேன்னு அக்கா ammu கேக்குறா.
நீ ஏதோ சொன்ன பர்த்டேக்கு தான் இதெல்லாம் ஓபன் பண்ணுவாங்க.
அது நீங்களே தானே ஓப்பன் பண்ணி விளையாடுறீங்க. இப்போ நானும் ammu பாப்பாவும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தோம்.
ஐயோ
போ. ம் எப்படி ammu பாப்பா நீ கேளு அம்முமா. ஏய் இந்த சூப்பர் மார்க்கெட்டோட பேர் என்ன தெரியுமா?
ம் ammu
Ammu super Market.
super.
எப்படி இருக்கு?
Ammu Ammu order இது எனக்கு வேணும், எடுத்தாங்க.
ம் ammu owner அது வேடி எடுத்துறதாம்மா. ம் ஏய் எங்கள் ஏடிஎம் திருடாத, எடுத்துக்கோ, உனக்கு வேணா கேண்டி.
இல் ஓகே, பில் போட்டாச்சு.
ம் ம் பில் போடு, பில் போட்டாச்சா?
நெக்ஸ்ட்.
ம் ஓகே. டொங் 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 டொங். ஏய் என்ன பண்ணுறேன்னு அவ பார்த்துட்டு தான் இருக்கிறா. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஏதாவது திருடுனின்னு அடி வெளுத்துருவேங்கிறா.
ம் பாய்,
ம்
thank you. இது ஒன்று எடுத்துக்கிறேன் ஃப்ரீயா.
ஏய் வெண்ணா ஏய் ஒழுங்கா ரியலாக இல்லை.
இது
ம் எங்கள் ஏடிஎம்ல வச்சு எங்களே எங்களே ம் பாரு ammu நீ என்ன படுத்துட்டே இருக்கம்மோ?
அப்புறம்
அங்கே பாரு என்னென்ன பண்ணுறான்னு. ம் ம் விளையாடு விளையாடு, ஏய் பார்த்து விளையாடு. ம்
நீதான் ஓ நீதான் நீதான் இது அம்மா, நான் தான் வந்து ஓ நானும்.
என்னம்மோ? ம் சரி, ஓகே ஓகே ஓகே.
எதுக்கு வேணும்?
ம் ஓ சரி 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 சரிமோ. எங்கள் ammu தங்கம் இனி ஸ்லீப்பிங் மோடு வந்துட்டாங்க, இனி அவ்வளோதான். உங்களுக்கு எங்கள் அம்முவோட சூப்பர் மார்க்கெட் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆமாங்கிறா. அது வரைக்கும் ஆ ஆ ஆ அது வரைக்கும் டாடா பாய் சொல்லிடு. ம் சொல்லிடுமோ. ம் ஆ சரி, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பத்திரமா எடுத்து வைக்கணும்.
அம்மா நான் விளையாண்டு உனக்கு கொடுக்குறேன்.
இந்த திங்ஸ் எதுவும் வேஸ்ட் பண்ணாத. இது எல்லாமே நல்லா அழகாக சூப்பராக இருக்குது.
ம் ம் ம்.
சரியா? அந்த ராகுல் கூகுள் வருவான், அவனோட எடுத்து வச்சு விளையாடிட்டு பத்திரமா எடுத்து வச்சிடணும். சரியா? ம்.